எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த B.Ed first year first semester அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாரம் முழுவதும் கல்வி உளவியல் அந்த சப்ஜெக்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த கல்வி உளவியலில் நம்ம UNIT 3 பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த UNIT 3ல இன்னைக்கு நம்ம என்ன கேள்வி பார்க்க போறோம் அப்படின்றத சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண சொல்லி நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்ம கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம கிளாஸ்ல எப்படி ஜாயின் பண்ண சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. கிளாஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் 5 நாள் இருக்கும். மண்டே டு ஃப்ரைடே 5 நாள் இருக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த கிளாஸ்க்குரிய நோட்ஸ் வந்து நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணுற எல்லாத்துக்கும் அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கே பிடிஎஃபாக வந்துடும். கிளாஸ் வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் கிளாஸ் பார்த்துக்கலாம். எதுவுமே ஆன்லைன் கிளாஸ் கிடையாது. பட் அந்த நோட்ஸ் வந்து நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணுற எல்லாத்துக்கும் நான் பிடிஎஃப் அனுப்புவேன். அந்த நோட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி நான் ப்ரெசென்ட் பண்ணி கொடுத்துருப்பேன். முக்கியமான விஷயத்தை ஹைலைட் பண்ணி காட்டியிருப்பேன். வேற எந்த நோட்ஸும் நீங்கள் வாங்க தேவையில்லை. இதை நீங்கள் படிச்சாவே போதும், நீங்கள் நல்ல மார்க்ல நீங்கள் எடுத்துடலாம். சரிங்களா? ஓகே, நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணுறவங்க என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நான் லாஸ்டா கிளாஸ் நடத்துவோம் இந்த கேள்வியும் இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு கேள்வி வந்து கண்டிப்பா உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த கேள்வியை பொறுத்தளவுக்கு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை நீங்க ஓனாவே எழுதிடலாம். ஒன் டைம் ரீட் பண்ணி ஓனாவே எழுதிடலாம். பட் உங்களுக்கு இந்த கேள்வி புரியலைன்னா நீங்க எவ்வளவு படிச்சாலும் இந்த கேள்வி படிக்கிறது கஷ்டம். பட் புரிஞ்சுனா ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். சரிங்களா? அது என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா பாவ்லோ ஆக்க நிலை நிறுத்த கோட்பாடு. இந்த பாவ்லோ அப்படின்றது ஒரு உளவியல் அறிஞர். இவர் வந்து ஆக்க நிலை நிறுத்தம் அப்படின்ற ஒரு கோட்பாடை சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ஆக்க நிலை நிறுத்தம் அப்படின்னு என்னன்னு தெரிஞ்சாதான் இந்த கேள்வி புரியும். சரிங்களா? இந்த ஆக்க நிலை நிறுத்தம் இதை சொல்றதுக்கு முன்னாடி இவர் ஒரு பரிசோதனை பண்ணியிருக்காரு. நம்ம லாஸ்ட் ஒரு பரிசோதனை, இவர் ஒரு பரிசோதனை பண்ணியிருக்காரு. அந்த பரிசோதனை என்னன்னு தெரிஞ்சாதான் இந்த கேள்வி உங்களுக்கு புரியும். சரிங்களா? அந்த பரிசோதனை என்னன்னு சொல்றேன், இது நல்லா கவனிச்சுங்க. இதுதான் அந்த கேள்வி ஒவ்வொரு டைம் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து நம்ம சொல்ல போற ஒவ்வொருலையும் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இவர் என்ன பரிசோதனை பண்ணியிருக்காரு, இவருடைய பரிசோதனைக்கு என்னென்ன எடுத்துக்கிட்டாருன்னா ஒரு டாக் ஒன்று எடுத்துட்டாரு, ஒரு நாய் எடுத்துட்டாரு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கறித்துண்டு சிக்கன் துண்டு ஒன்று எடுத்துட்டாரு, அடுத்து மணி ஒரு பெல் எடுத்துட்டாரு, நாலாவது பார்த்தீங்கன்னா விளக்கு, நம்ம எரியிற விளக்கு வந்து எடுத்துட்டாரு. சரிங்களா? இந்த நாலாவது சொன்ன விளக்கு, இப்போ இந்த விளக்கு வந்து கடைசியாக தான் உங்களுக்கு வரும். இப்போதைக்கு அதை எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் 3 எடுத்துக்கங்க. அதாவது ஒரு டாக்கு, அப்புறம் பெல், ஒரு மணி, அடுத்து கறித்துண்டு. இந்த 3 விஷயத்தை பத்தி என்ன பரிசோதனை பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாயை வந்து கூண்டுக்குள்ள அடைச்சிட்டாரு. அடைச்ச உடனேயும் சிக்கன் துண்டை கொண்டு போய் கொடுக்குறாரு. நாய்க்கு வந்து உமிழ்நீர் சுரக்குது. சிக்கனை பார்த்தோம், இது வந்து ஒரு இயற்கையான தூண்டல். ஒரு சிக்கனை பார்த்தோன்னே நாய்க்கு உமிழ்நீர் சுரப்பது ஒரு இயற்கையான தூண்டல். சரிங்களா? இவர் என்ன செஞ்சிருக்காருன்னா அந்த சிக்கன் துண்டை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு பெல் அடிக்கிறார். பெல் அடிச்ச பிறகுதான் சிக்கன் துண்டை கொடுக்குறாரு. நாய் சாப்பிடு, உமிழ்நீர் நாய் சுரக்குது. சரிங்களா? இப்போ என்ன செய்யறாரு, ஃபர்ஸ்ட் டைம் பெல் அடிக்கிறப்ப அந்த நாய்க்கு வந்து உமிழ்நீர் சுரக்கல, சிக்கனை கொண்டு போனோடனே உமிழ்நீர் சுரக்குது. அடுத்து ரெண்டாவது நாள் என்ன செய்றாரு, அதே மாதிரி பெல் அடிக்கிறாரு, அந்த சிக்கன் துண்டை கொண்டு கொடுக்குறாரு. நாய்க்கு வந்து அந்த சிக்கன் துண்டை பார்த்த பிறகு அந்த பெல் அந்த அந்த உமிழ்நீர் சுரக்குது. இப்படி பண்ணிட்டே இருக்கப்ப நாளடைவில் என்ன செஞ்சுன்னா அந்த பெல்லை அடிச்ச உடனேவும் அந்த நாய்க்கு வந்து உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா அந்த பெல் அடிச்சு நமக்கு சிக்கன் துண்டு வரும் அப்படி அது தெரிஞ்சிருச்சு. அப்ப பாருங்க, இப்போ உணவு கொடுக்கறது, நாய் சாப்பிட்றது, இது வந்து ஒரு இயற்கையான தூண்டல். ஆனா அந்த பெல்லு, அந்த மணி அடிக்கிற பாத்தீங்களா, அப்ப அந்த மணி அடிக்கிறப்ப அது உமிழ்நீர் சுரந்துருது. அப்ப அந்த மணி அடிக்கிறது ஒரு செயற்கை தூண்டல். அப்போ ஒரு இயற்கை தூண்டலுடன் ஒரு செயற்கை தூண்டலுடன் இயற்கை தூண்டலுடன் செயற்கை தூண்டலை சேர்த்து கொடுக்குறப்ப அந்த ஆக்க நிலை நிறுத்தம் ஏற்படுது அப்படின்னு சொல்றாரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அந்த பெல் அடிச்ச பிறகு, பெல் அடிச்ச உடனே அது உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிருது. அப்ப அந்த பெல் அடிக்கின்றது ஒரு செயற்கை தூண்டல். அப்ப ஒரு செயற்கை தூண்டல் மூலமா ஒரு உயிருக்கு வந்து ஆக்க நிலை நிறுத்தத்தை ஏற்படுத்த முடியுதுன்னு சொல்றாரு. சரியா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சு. இப்போ பாருங்க, ஆக்க நிலை நிறுத்தம்னா என்ன நான் சொல்றேன், நீங்க கவனிங்க. இப்போ பாருங்க, ஒரு செயற்கை தூண்டலை, ஒரு செயற்கை தூண்டல் மணி தெரியும். அடுத்து இயற்கை தூண்டலோடு இணைத்து கொடுப்பதோடு, இயற்கை தூண்டல் அந்த சிக்கன் துண்டு, அது இயற்கை தூண்டலோடு இணைத்து கொடுப்பதன் மூலம் அவை இரண்டிற்கும் இடையே ஒரு தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலம் கற்றலினை ஆக்கலை நிறுத்த கற்றல் கொடுப்பார். அதன் மூலம் என்னது, அந்த உயிரை வந்து கத்துக்க வைக்கிறோம், அந்த உமிழ்நீர் சுரக்க வைக்கிறோம். இதைத்தான் என்ன சொன்னா ஆக்க நிலை நிறுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இதை அடிப்படையா வச்சு அவர் 5 விதமான விதிகள் உருவாக்கியிருக்காரு. இந்த பாவ்லோன்றவர் 5 விதமான விதிகள் உருவாக்கியிருக்காரு. அந்த ஒவ்வொரு விதியும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் அந்த 5 விதமான விதிகள் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. ஒண்ணு பாருங்க, அவர் உருவாக்கிய 5 விதமான விதிகள்ல ஒண்ணு பாருங்க, உருவாதல் விதி, 2 ஆக்க நிலைநிறுத்தம் அழிந்து போதல், 3 பொதுமைப்படுத்துதல் விதி, 4 வேறுபடுத்தி அறிதல் அல்லது பிரித்து உணர்தல், 5 இரண்டாம் நிலை ஆக்க நிலைநிறுத்தம். 5 விதிகள் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து உருவாதல் விதி. உருவாதல் விதினா என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க, இது அப்படியே சொன்னதுதான். உருவாதல் விதி அப்படின்றது பாருங்க, செயற்கை தூண்டலையும் இயற்கை தூண்டலையும் கால இடைவெளியின்றி ஒன்றை தொடர்ந்து ஒன்றாக அளித்தால் செயற்கை தூண்டலும் இயற்கை தூண்டலுக்குரிய துலங்களை வரவழைக்கும் தன்மையை பெற்று ஆக்க நிலை நிறுத்தம் ஏற்படும். இப்ப சொன்னதுதான் உங்களுக்கு, ஒரு செயற்கை தூண்டுறது மணி, இயற்கை தூண்டுறது அந்த கறி துண்டு. அப்போ ஒரு செயற்கை தூண்டலை வந்து இயற்கை தூண்டல் இணைத்து கொடுக்கிறப்ப ஒரு ஆக்க நிறுத்தம் ஏற்படுது. இதை சொல்றாங்க. இப்ப இந்த இமேஜை பாருங்க, இது கொஞ்சம் புரியாது, இப்ப நான் சொன்னேன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். சரிங்களா? இந்த இமேஜை பாருங்க, நல்லா கவனிங்க. சிஎஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து யூசிஎஸ். சிஎஸ்ன்றது நல்லா கவனிச்சுங்க, சிஎஸ்ன்றது கண்டிஷனல் ஸ்டிமுலஸ், சிஎஸ்ன்றது கண்டிஷனல் ஸ்டிமுலஸ், நல்லா கவனிச்சுங்க. அடுத்து யூசிஎஸ்ன்றது அன்கண்டிஷனல் ஸ்டிமுலஸ். இது ரெண்டு தான் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, அப்புறம் நான் சொல்ல புரியுங்க. கவனிங்க, சிஎஸ் அப்படின்றது மணி ஓசை, மணி ஓசை அடிக்கிறாங்க. அப்போ கண்டிஷனல் ஸ்டிமுலஸ், மணின்றது கண்டிஷனல். அடுத்து பாருங்க, அன்கண்டிஷனல் ஸ்டிமுலஸ், மணி அடிச்ச உடனே உணவை கொண்டு போய் கொடுக்க அந்த கறி துண்டை காட்டுறாங்க, உமிழ்நீர் சுரக்குது. இது அன்கண்டிஷனல் ஸ்டிமுலஸ். அப்போ என்னது, மணி அடிச்ச உடனே உணவு உடனே உடனே கொண்டு போய் கொடுக்குறாங்க, அது வந்து உமிழ்நீர் சுரக்குது. இது வந்து என்னன்னா, அது மணி அடிச்சதுக்காக அது உமிழ்நீர் சுரக்கல, அந்த மணி அடிச்சு உணவு கொண்டு வரல, அதுக்காக தான் உமிழ்நீர் சுரக்குது. அடுத்து ரெண்டாவது பாருங்க, அதே தான் கண்டிஷனல் ஸ்டிமுலஸ், மணி அடிக்கிறோம், அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு உணவை கொண்டு போய் கொடுக்குறோம், உமிழ்நீர் சுரக்குது. இது ரெண்டாவது கட்டம், அது அன்கண்டிஷனல் ஸ்டிமுலஸ். சரிங்களா? அடுத்து பாருங்க, மூணாவது பாருங்க, அடுத்து கண்டிஷனல் ஸ்டிமுலஸ். அடுத்து பாருங்க, கண்டிஷனல் மணி அடிச்ச உடனேயும் அதுக்கு கொஞ்சம் உமிழ்நீர் லைட்டா சுரக்க ஆரம்பிக்குது. அப்ப மணி அடிச்சோம் வரும் தெரிஞ்சிருச்சு. அப்ப அன்கண்டிஷனல் ஸ்டிமுலஸ். அடுத்து கடைசி என்ன செஞ்சுட்டு பாருங்க, மணி அடிச்ச உடனேயும், அதான் பாருங்க சிஎஸ், மணி அடிச்ச உடனேயும் என்ன செஞ்சிருது, உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிருது. அப்ப முதல் எது வந்துருது, கண்டிஷனல் ஸ்டிமுலஸ் வந்துருது. மணி அடிச்ச உடனேயும் அடுத்து அதான் இந்த பக்கம் இது பின்னோக்கி வந்துருது, இது முன்னோக்கி, இது பின்னோக்கி வந்துருது. அப்ப அன்கண்டிஷனல் வந்து என்ன செஞ்சிருது, உங்களுக்கு மணி அடிச்ச உடனே என்ன செஞ்சிருது, உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிருது. ஸோ இதுதான் உங்களுக்கு இது. அப்ப சிஎஸ்ன்றது என்ன, கண்டிஷனல் ஸ்டிமுலஸ். அடுத்து யூசிஎஸ்னா அன்கண்டிஷனல் ஸ்டிமுலஸ். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இதுதான் உருவாதல் விதி. இப்போ வந்து அந்த விதியை வந்து உருவாக்கிட்டோம். அதாவது பெல்ல அடிச்சதும் உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிச்சு. இது உருவாதல் விதி. ரெண்டாவது விதியை பாருங்க, ஆக்க நிலை நிறுத்தம் அழிந்து போதல். ஆக்க நிலை நிறுத்தம் அழிந்து போதல் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்லா கவனிச்சுங்க. பெல் அடிச்ச உடனேயும் கரித்துண்டு கொடுக்குறோம், உமிழ்நீர் சுரக்குது. அப்ப என்னன்னா பெல் அடிச்ச உடனே உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சது. இப்போ பாருங்க, அடுத்து அவர் என்ன செய்யறாருன்னா பெல் அடிக்கிறாரு, ஆனா கரித்துண்டு கொண்டு போல. ஒரு நாள் முதல் இடத்துல பெல் அடிச்ச உடனே என்ன செஞ்சது, உமிழ்நீர் சுரக்குது, ஆனா அவர் கரித்துண்டு கொடுக்கல. ரெண்டாவது நாள் பெல் அடிச்ச உடனேயும் உணவு கொடுக்கல, அந்த கரித்துண்டு கொடுக்கல, ஆனா உமிழ்நீர் சுரக்குது. அடுத்து அப்படியே என்ன செய்யும், பெல் அடிச்சோடனே அந்த கரித்துண்டை கொடுக்காம இருந்தா நாளடைவுல அந்த பெல் அடிச்சோம் உமிழ்நீர் சுரக்கிறது நின்றுது. ஏன்னா அதுக்கு நம்ம என்ன செஞ்சிருது, மணி அடிச்சோம் நமக்கு வராது அப்படின்னு தெரிஞ்சு உமிழ்நீர் என்ன செய்யுது, அந்த உமிழ்நீர் நின்றுது. அப்ப இதுதான் என்னது, ஆக்க நிலைநிறுத்தம் அழிந்து போதல். இதை பாருங்க, கற்றல் எப்படிலாம் பயன்படுத்திருக்காங்க. இப்ப நீங்க சொல்ற விஷயத்தை வச்சே கற்றல் அவர் எப்படி பயன்படுத்திருக்காங்கன்னு உங்களுக்கு ஓரளவு கெஸ் பண்ண முடியும். சரிங்களா? அப்ப அதான் பாருங்க, கட்டுப்படுத்தப்பட்ட துலங்களை வெளிப்படுத்தி பின், கட்டுப்படுத்தப்பட்ட துலங்கள்னா கண்டிஷனல் ஸ்டிமுலஸ் சொல்லியிருக்கேன், அது வந்து மணி ஓசை. அதான் கட்டுப்படுத்தப்பட்ட துலங்களை வெளிப்படுத்திய பின் தொடர்ந்து இயல்பான தூண்டலை, இயல்பான தூண்டலை அந்த கரித்துண்டு கொடுக்கிறது, அதை வலுவூட்டியாக வழங்காமல் இருந்தால், அந்த கரித்துண்டை வழங்காமல் இருந்தால் கட்டுப்படுத்தப்பட்ட துலங்கள் அந்த மணி அடிச்சோனையும் வலுவிழந்து கடைசியில் மறைந்தே போகும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? ஆக்க நிலைநிறுத்தம் அழிந்து போதல் தெரிஞ்சிச்சா? அடுத்து மூணாவது பாருங்க, பொதுமைப்படுத்துதல் விதி. அதான் சார் பொதுமைப்படுத்துதல் விதி. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து என்னது, ஒரு பெல்ல அடிச்ச உடனேயும் இதுல என்ன பயன்படுத்திருக்காங்கன்னா, பெல்லு அடிக்குது, அடுத்து கரித்துண்டு கொடுக்குறாரு, உமிழ்நீர் சுரக்குது. அப்போ அடுத்த நாளடைவுல பெல் அடிச்சோன்னு உமிழ்நீர் சுரக்குது. இதுதான் கான்செப்ட். இப்ப இதுல என்ன சொல்றேன்னா, அந்த பெல்லுக்கு பதிலா அந்த டைம்ல வேற ஒரு இசையை கொடுக்குறாரு. பெல்லுக்கு பதிலா அந்த டைம்ல வேற ஒரு ஒலி வந்து எழுப்புது. ஆனா வேற ஒரு ஒலி எழுப்புனாலும் உமிழ்நீர் வந்து நாய்க்கு சுரக்குது. சரிங்களா? அப்ப பாருங்க, பொதுமைப்படுத்தல் விதி. அந்த டைம்ல எந்த ஒலி கேட்டாலும் தானாவே ஆக்க நிலை நிறுத்தம் ஏற்படுது.
நல்லா புரிஞ்சிச்சு உங்களுக்கு? இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க பொதுமைப்படுத்தல் விதி. அதான் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தூண்டலுக்கு உருவான துலங்களை எந்த குணமுடைய அதை ஒத்த குணமுடைய பிற தூண்டல்களை கொண்டு பெறுவதனை பொதுமைப்படுத்தல் விதி என்கிறோம். மணி அடிச்சா அது உமிழ்நீர் சுரக்கும். ஆனா அதே இடத்துல அந்த வேற ஒரு பெல்ல ஒலி எழுப்பினாலும் உமிழ்நீர் சுரக்குது. இதைத்தான் சொன்னா பொதுமைப்படுத்தல் விதி. இது இன்னும் புரியும்னா, இப்ப காக்கி சட்டையை பார்த்தோன்னே குழந்தைகளுக்கு பயம் இருக்குன்னா, போலீஸ்கார பார்த்தோன்னே குழந்தைகளுக்கு பயம் ஏற்படுதுன்னா, அந்த காக்கி சட்டை யார் போட்டாலும் அந்த குழந்தை பயப்படும். அதே மாதிரிதான் இது. சரிங்களா? அடுத்து பாருங்க, வேறுபடுத்தி அறிதல் பிரித்து உணர்தல். பாருங்க, வேறுபடுத்தி அறிதல் அல்லது பிரித்து உணர்தல். இது என்ன சார் அப்படின்னா பாருங்க, வேறுபடுத்தல் அல்லது பிரித்து உணர்தல் என்பது ஒரு குறிப்பிட்ட தூண்டலுக்கு ஒரு வகையான துலங்களும் அதே வகையை சேர்ந்த வேறுபட்ட துலங்களுக்கும் வேறுபட்ட துலங்களையும் அளிப்பது ஆகும். அதை என்ன சொல்ல பாருங்க, என்ன சொல்றாங்க, அழைப்பு மணிக்கு ஆக்க நிலைநிறுத்தம் செய்யப்பட்ட நாய். பாருங்க, அழைப்பு மணி அடிச்சவனையும் உமிழ்நீர் சுரக்குது. பாருங்க, அழைப்பு மணி ஓசைக்கு உமிழ்நீர் சுரக்கும் போது மட்டும் உணவு அளித்து வேறு வகையான ஒலிப்பான்களுக்கு உமிழ்நீர் சுரக்கும் போது உணவு அளிக்காமல் இருந்தால், நல்லா கவனிச்சுக்க, இதுக்கு முன்னாடி செஞ்சது அந்த பெல்ல அடிச்சவனே உணவு கொடுத்துட்டோம். ஆனா இந்த தடவை என்ன செய்யறாங்கன்னா, முதல் பெல் அடிக்குது, நம்ம நார்மலா மணியை வச்சு அடிக்கிறோம், அதுக்கு முன்னாடி அந்த வேற ஓசையை வச்சு அடிக்கிறோம். நல்லா கவனிச்சுக்க, ஃபர்ஸ்ட் மணி ஓசை அடிக்கிறோம், அதுக்கு பிறகு வேற ஓசை ஒன்று அதுக்கு எழுப்புறோம். அப்போ வந்து நம்ம உணவு கொடுக்காமல் இருந்தா, கண்டினியூஸா இருந்தா அது உமிழ்நீர் சுரக்கிறதை நிறுத்திடுது. ஏன்னா அது எந்த பெல்லுக்கு வந்து நமக்கு உணவு கொடுப்பாங்க அப்படின்றது கன்ஃபியூஸ் ஆயிடுது. அப்ப என்ன செய்யுது, அந்த சவுண்டு கேட்கிறப்ப அது என்ன ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாம அது குலைக்க ஆரம்பிக்கும், என்ன வேணா செய்ய ஆரம்பிக்கும். அதான் சொல்றாங்க பாருங்க, உணவு வேறு வகையான ஒலிப்பான்களுக்கு உமிழ்நீர் சுரக்கும் போது உணவு அளிக்காமலும் இருந்தால் நாயானது அழைப்பு மணி ஓசைக்கு மட்டுமே உமிழ்நீர் சுரக்கும், அதே வகையை சேர்ந்த வேறு ஒலிப்பான்கள் ஓசைக்கு உமிழ்நீர் சுரக்காது. சரிங்களா? இதே ரெண்டு இசையும் ஒண்ணு போல இருந்துச்சுன்னா அது குழப்பம் ஏற்பட்டு குறைக்க ஆரம்பிக்கும். அதான் கீழே சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இரண்டாம் நிலை ஆக்க நிலை நிறுத்தம். இப்ப இந்த விஷயம் இந்த இதுல தான் பாத்தீங்கன்னா அந்த விளக்கு சொன்ன பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் வந்து நாலாவது விஷயம் விளக்கு ஒண்ணு ஏற்படுத்தாங்க. இப்ப என்னது, அந்த மணி ஓசைக்கு முன்னாடி அந்த நாய் முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறாரு. அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு அதுக்கு பிறகு பெல் அடிக்கிறாரு, அதுக்கு பிறகு உணவு கொடுக்குறாரு. இப்ப நாய் என்ன செய்யுதுன்னா அந்த விளக்கை ஏற்றி வைக்கும் போதேவும் உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிருது. அது பழக்கமா இருப்ப சுரக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இதுதான் இரண்டாம் நிலை ஆக்க நிறுத்தம். அது இரண்டாவது விஷயமா கருத்தாங்க. சரிங்களா? இதைத்தான் 5 விதையா சொல்லியிருக்காங்க. அதான் பாருங்க, ஆக்க நிலைநிறுத்தம் என்பது தொடர்பற்ற ஒரு தூண்டலை மற்றொரு இயல்பான அல்லது இயற்கையான தூண்டலோடு இணைத்து தருவதன் மூலம் ஒரு தொடர்பினை ஏற்படுத்தி இயல்பான தூண்டலுக்குரிய துலங்களை தொடர்பற்ற தூண்டலுக்கு பெற்றுத் தருவதாகும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அப்ப விளக்கு, அடுத்து மணி ஓசை. அப்ப விளக்கு ஏத்துறப்ப அந்த நாய் வந்து என்ன உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிருது. இதுதான் இந்த கான்செப்ட். இப்போ நான் உங்களுக்கு பிடிஎஃப், நான் உங்களுக்கு கிளாஸ் டைம் எல்லாத்துக்கும் இந்த பிடிஎஃப் அனுப்பிச்சிருப்பேன். இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகே, thank you student. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.